Hello dears, welcome to Avila organic garden at home. என்னுடைய அவரை செடியில் பாருங்கள் எவ்வளோ காய்கள் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. அதுக்கு நான் வந்து யூஸ் பண்ண விதங்கள் தான், பயன்படுத்தின உரங்கள் தாங்க காரணம். இயற்கையான முறையில் கார்டனிங் பண்ணுற ஒவ்வொருவருக்கும் இதை மாதிரியான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கொடுக்குற உரங்களில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கிற கேரிங்கில் இருக்குது, அதுக்குரிய அந்த மண்ணில் கொடுக்கக்கூடிய சத்துலேருந்து நீங்கள் மேலே தெளிக்கிற ஸ்ப்ரேயில் வரைக்கும் அதை கரெக்டாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி கார்டன் வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம சேனலில் விதை பகிர்வு போயிட்டுருக்கு. அதுக்குரிய விதைகளை தான் நம்ம இந்த லாங் பீன்ஸ், இந்த மூக்குத்தி அவரைன்னு நிறைய விதைகள் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். நிறையவே கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். சொரக்காயெல்லாம் கூட விட்டுருக்கேன். சட்டி சொரக்கான்னு சொல்லுவாங்க, எங்கள் பக்கம் கும்ப சொரக்கான்னு சொல்லுவாங்க. அதுவுமே வந்துட்டு விதைக்கு விட்டுருக்கேன். கத்திரியெல்லாம் விதைக்கு விட்டுருக்கேன். அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். சொரக்காய் ஆல்ரெடி நான் போட்டது தான். ஸோ அது வந்து நான் காட்டல. ஸோ அந்த மாதிரி விதைகள் வந்துட்டு கலெக்ட் பண்ணிக்கிட்டு வரேன். சீக்கிரமாகவே உங்களுக்கு விதைகள் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்களை தொடர்ந்து வாட்ச் பண்ணாலே உங்களுக்கான விதைகளை நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன விதைகள் வேணும்னு சொல்லிட்டு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி அந்த கமெண்ட்டுக்கு 3 லைக் வந்தாலும் உங்களுக்கான விதைகளை நான் வந்துட்டு அந்த வாரத்தில் உங்களுடைய கமெண்ட்டுக்கு 3 லைக் நான் செலக்ட் பண்ணி அப்படியும் கொடுத்துட்ருக்கேன். கண்டினியூஸாக வீடியோ வாட்ச் பண்ணுறவங்களுக்கும் விதைகள் கொடுக்க போகிறேன். ஸோ ஃப்ரீ விதை தான், ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஸோ கண்டிப்பாக அதை வந்து மறந்துடாதீங்க. உங்களுக்கான விதைகள் உங்கள் வீடு தேடி வர இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இல்லைன்னா. ஸோ அதுக்குள்ளே நான் எவ்வளோ கலெக்ட் பண்ண முடியுமோ கலெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான வீடியோ, உங்களுக்கான விதைகளை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து காக்கரட்டானில் வந்து கலர் காக்கரட்டான் பிடிக்குன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க. நிறைய கொத்து கொத்தாக செடி சின்னதாக இருக்கும்போதே சூப்பராக பூக்கும். நீங்கள் இப்போ தான் கார்டனிங் வைக்கிறீங்க, வைக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக இயற்கையான முறையில் கார்டனிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். சூப்பரான வளர்ச்சி இருக்கும். ரெண்டாவது மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் மண் கலவையெல்லாம் வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் பைசா செலவு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேயும் பண்ணலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பொருட்கள் வச்சுமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பைசா செலவு பண்ணி நான் நல்லா கொஞ்சம் நிறைய கேரிங் பண்ணணுன்னா கண்டிப்பாக அதுக்கான உரங்களும் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ நம்ம அந்த வகையில் வந்துட்டு இந்தியா க்ரோவோட ப்ராடக்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய ரிசல்ட்டும் அது நான் போட்டுட்ருக்கேன் யூடியூப்பில். ஸோ அப்படி தான் நான் வந்து என்னுடைய கார்டனிங்கில் வந்துட்டு கீழே புவஸ்திரன்ற கரிமா ஆர்கானிக் கரைசலை நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு தான் அந்த செடிகளுக்கு அடியில் கொடுத்தேன். ஸோ என்னுடைய ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மண்ணை கிளறி விட்டு நம்ம தண்ணி ஊற்றும் போது நிறைய வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். வேர் வளரும்போது ஸோ வேரினுடைய தாக்கம் வந்து இல்லாமல் இருக்கும். அதில் வேரை தாக்கக்கூடிய வேர்க்கரையான், அப்புறம் வண்டு, நத்தை, அந்த மாதிரி மண்ணில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட நுண்ணுயிர் பாக்டீரியாக்களை அழிக்கும். ஸோ வேரை தாக்கக்கூடிய அந்த வேர் புழுக்களையும் அழிக்கும். ஸோ அதனுடைய ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இலைகள் வளர்ச்சி நல்லாயிருக்கும். வேர் வளரும்போது இலைகள் நிறைய தளிர் எடுக்கும். தளிர் வரும்போது நம்ம வந்து மேலே வந்து இருக்கிற பூச்சி இனங்கள் நம்ம செடிகளை வந்துட்டு கண்டிப்பாக டேமேஜ் பண்ணும். அதுக்குமே நம்மக்கிட்ட பூச்சி வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு வந்து பைசா செலவில்லாத பூச்சி வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா நீம் கரைசல் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு எறும்பு தொல்லைலாம் இருக்குதுன்னா நீங்கள் நீம் கரைசல் கொடுக்கலாம். மீன் அமிலம் கொடுத்தீங்கன்னா நிறைய தளிர் வைக்கும், ப்ளஸ் நிறைய பூச்சிகள் வராது. ஸோ அதுலேயும் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகலைன்னா ஆலோவேரா வந்து கொஞ்சம் கட் பண்ணி கொஞ்சம் அது தேவைக்கேற்ப எடுத்து ஒரு கைப்பிடி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு தண்ணியில் ஊற வச்சு அதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அது கூட தண்ணி கலந்து நல்லா டைலூட் பண்ணி வடிகட்டிட்டு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு பூச்சிகள் அதிகமாக தொந்தரவு இருக்காது. நீங்கள் பூச்சி வந்தாலும் வராட்டியும் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணணும். ஸோ உங்களால் பைசா செலவு பண்ண முடியும்னா MI Chitra MI spray plus கண்டிப்பாக யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய கார்டன் எப்பவுமே பசுமையாக செழிப்பாக பூச்சிகள் தாக்குதல் இல்லாமல் இருக்கும். இது வந்து பூச்சி விரட்டி தான், பூச்சி கொல்லி கிடையாது, இயற்கையான ஒரு இடுபொருள் தான். ஸோ நமக்கு சயின்டிஸ்ட் கொடுத்தது. நான் இதெல்லாம் என்னுடைய கார்டனில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அவரை செடியில் வந்துட்டு அவரைக்காய் நமக்கு வந்து நிறைய ஈல்டு கிடைக்கணும்னா அதையும் எப்படி நம்ம வந்து கேரிங் பண்ணுறதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையுமே உங்களுக்கு லிங்க்கில் தரேன். அதே மாதிரி மண் கலவை, ஈஸியான மண் கலவை, அப்புறம் கொஞ்சம் நல்ல மண் கலவை, அதாவது சிம்பிளான மண் கலவை, பைசா செலவில்லாத மண் கலவையும் நான் போடுறேன், அதுவுமே லிங்க் தரேன் பாருங்கள். இந்த மாதிரி இலைகள்லாம் நீங்கள் வளர்ந்ததுக்கப்புறம் நிறைய வளர்ந்துச்சுன்னா நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கவாத் பண்ணணும். அதை போய் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துட்டு வாங்க. அப்படி நான் கேரிங் பண்ணும்போது எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. அதை தான் நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க. ஸோ நமக்கு வந்து கொத்து கொத்தாக காய்கள் வந்து உதிராமல் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த எம்ஐ சித்ரா வந்து நம்ம எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸோட கலக்கும்போது நம்ம வந்து ஒரு லிட்டருக்கு வந்து 2 ml எடுத்துக்கணும். ரெண்டுமே அதனுடைய அளவு அவ்வளோதான் எடுக்கணும். அதை நீங்கள் உங்களுடைய லிட்டருக்கு தேவையான அளவு எடுத்து நீங்கள் செடிகள் மேலே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது செடிகளை தாக்கக்கூடிய எந்த ஒரு பூச்சி இனங்களும் வந்து அட்டாக் பண்ணாது. அப்படியே வந்து உக்காந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய வாய் அந்த இலைகளை சாப்பிடும்போது இலைகளில் முட்டையிடும்போது உட்காரும். ஸோ அந்த 15 நாளைக்கு அமாவாசைக்கு ஒருக்க வரும், அப்புறம் பௌர்ணமி டைமில் வரும்பாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த டைமில் வரும்போது அது உட்காரும்போது அதனுடைய வாய் சாப்பிடும்போது ஒட்டிக்கும். ஸோ அதுதான் அந்த ஒட்டு பசை எம்ஐ ஸ்ப்ரே ப்ளஸ்ஸு. ஸோ இது கூட எம்ஐ சித்ரா பயன்படுத்தும் போது அதனுடைய கலவை பார்த்தீங்கன்னா ஆமணக்கு சாரம், வேப்பிலை, அப்புறம் இலவங்கப்பட்டை, அந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதுவுமே நான் வந்து ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதனுடைய யூசேஜும் நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை மாதிரி நீங்கள் வந்து 15 நாளைக்கு ஒரு முறை, அதிக பூச்சி தாக்குதல் இருக்குதுன்னா நீங்கள் வந்து 3 நாளுக்கு ஒரு முறை கண்டிப்பாக அந்த பிரச்சனை சால்வா வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் அதை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா மட்டும் போதும், உங்களுக்கு நல்ல கொத்து கொத்தாக இது மாதிரி காய்கள் பிடிக்கும். நம்ம இது மாதிரி விஷயங்கள் வந்து பைசா செலவு பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு அதையுமே ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி கொத்து கொத்தாக.